அக்னி நதி. வாசிப்பவர் Manobharathi Vigneshwar. Kamal Jamuna road பக்கம் சென்றான். புதியவனைப் போல் சுற்றித் திரிந்தான். மோட்டார் கார்கள், செல்வந்தர், செழிப்புள்ளவர், மகிழ்ச்சி கொண்டவர், அவசர அலுவலர், பகட்டான கடைகள் யாவும் எதிர்பட்டன. கமாலுக்கு பயமாக இருந்தது. கிளம்புவதற்கு முன்பு சிவில் லைன்ஸ் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் தான் இந்தியாவை விட்டு புறப்படுவதை தெரிவித்துவிட்டு வரவேண்டும் என்பது நினைவுக்கு வந்தது. வெயில் உரைத்தது. மனச்சல்லையுடன் களைப்பும் சேர்ந்து கொண்டது. இறக்கை முளைத்து அப்படியே கராச்சிக்கு பறந்து போய்விட மாட்டோமா என்று இருந்தது. இனி இந்தியாவிற்கு வருவதில்லை என்று தீர்மானித்துக் கொண்டான். அதோ பார், எதிரே வருவது யார் என்று கமால் டாக்டர் ஹைன்ஸ் கிரீமரை கண்டதும் செயற்கை உற்சாகத்துடன் சொல்லிக் கொண்டான். மலை போல் இருந்த மதிய பொழுது இலகுவாக கழிந்துவிடும் என்கிற எண்ணம் மகிழ்வித்தது. Hello hello my dear boy, doctor Creamer கைகளை நீட்டி அவனை எதிர்கொண்டார். விசித்திரமான சந்திப்பிது. அவருடன் செய்தி தகவல் துறை அமைச்சரகத்தை சேர்ந்த பெண் ஒருத்தி இருந்தாள். கமாலின் வணக்கத்திற்கு அவள் பெரும்போக்காக பதில் வணக்கம் செய்தாள். நான் டாக்டரை தேசிய மியூசியத்துக்கு அழைத்துப் போகிறேன், நீங்களும் ஒளிவாக இருந்தால் வாருங்களேன், கமாலை பார்த்து சொன்னாள். அவள் பெயர் குமாரி அருணா வாஜ்பேயி. கமால் கண்களை மூடிக்கொண்டான். நிர்மலா உயிரோடு இருந்திருந்தால் அவளும் இந்த மாதிரி ஒரு பதவியில் இருந்திருப்பாள். சரி, வருகிறேன், பதிலளித்தான். பிராட்காஸ்டிங் ஹவுஸிலிருந்து மேலும் இரு ஐரோப்பிய இன்டலெக்சுவல்களை உடனழைத்துக் கொண்டு ராஷ்டிரபதி பவனுக்கு சென்றார்கள். டாக்டர் ஹைன்ஸ் கிரீமர் அவருடைய நண்பர்கள் இந்த உலகத்தின் உறுப்பினர்கள். இதே உலகத்தில் கமாலும் சில காலம் முன்பு சேர்ந்திருந்தான். அவனுக்கும் வாழ்க்கையை விட பரந்த லட்சிய நோக்கு இருந்தது. அவர்களுக்கும் உலகப் பொருள்களில் மர்மங்கள் அடங்கியிருப்பது தெரிந்தது. அவர்களிடமும் மெய்ஞானத்துடன் பகுத்தறிவு கலந்திருந்தது. புத்த ஜெயந்தியில் கலந்து கொள்ள இந்தியாவிற்கு வந்திருக்கிறார்கள். ஸ்ரீநகரில் ஒரு ஹவுஸ் போட்டில் குடியிருந்து கொண்டு பாரதத்தின் சிற்பப்படிமக்களை பற்றி நூல் எழுதி வருகிறார்கள். அவர்களை சந்திக்க அவர்களை போன்ற வெளிநாட்டாரும் உள்ளூர் படிப்பாளிகளும் வந்து போகிறார்கள். இவர்கள் கைகளை பிசைந்து கொண்டு தரையில் மெத்தை பாய் என்று போட்டு வந்தவர்களை உட்கார வைக்கிறார்கள். பால் கலக்காமல் வெறும் தேநீர் கொடுக்கிறார்கள். ராஷ்டிரபதி பவன் படிக்கட்டுகளில் நின்று டாக்டர் ஹைன்ஸ் கிரீமர் கைகளை பிசைந்து கொண்டு தலை உயர்த்தி பார்த்தார். பொன்னிறமான சிங்கங்களுக்கடியில் பொறிக்கப்பட்டுள்ள சத்தியமேவ ஜெயதே, உண்மையே வெல்லும் என்பதை உரக்கப் படித்தார். அதன் மொழிபெயர்ப்பை கமாலுக்குச் சொன்னார். பிறகு அவர்கள் குமாரி அருணா வழிகாட்ட உள்ளே சென்றார்கள். வைஸ்ரீகல் லாட்ஜின் விசாலமான கூடங்களில் குளுமை அதிகமிருந்தது. வெளியே தகித்த வெயிலுக்கு இது மிக இதமாக இருந்தது. பழைய காலத்திய மத்திய காலத்திய சிற்பங்கள் ஒளியிழந்த கண்களால் கமாலை முறைத்து பார்த்தன. டாக்டர் ஒவ்வொரு சிற்பத்திற்கும் எதிரே நின்று பிரெஞ்சிலும் ஜெர்மனியிலும் தம் கருத்தை தெரிவித்து வந்தார்.
ஓரிடத்தில் கம்பீரமான புத்தர் சிலை இருந்தது. அதன் பின்புறத்தில் வெல்வெட் திரை அலைப்பாய்ந்தது. கமால் படிக்கட்டில் உட்கார்ந்து கொண்டான். இது தற்காலிகமான அரும்பொருள் கருவூலம். நம்முடைய தேசிய அரும்பொருள் கருவூலம் நம் புராதனமான பண்பாட்டுக்கு ஏற்ப நிர்மாணிக்கப்பட்டு வருகிறது. குமாரி அருணா அருகில் வந்து தெரிவித்தாள். ஆமாம், செய்ய வேண்டியதுதான், கமால் பதிலளித்தான். ஓராண்டுக்கு முன்பு அவனும் இதே போலத்தான் டாமிற்கு இந்த இடங்களை சுற்றி காண்பிக்கையில் பேசினான். இப்படி வாருங்கள், எங்களுடைய புராதனமான மொகஞ்சந்தாரோ நாகரிகத்தைச் சேர்ந்த நடன சிங்காரியை பார்த்தீர்களா? குமாரி அருணா சலவைக்கல் மேவிய நடைபாதையில் சிட்டாகத் திரிந்தாள். சன்ஹோதடடை, மொகஞ்சந்தாரோ, ஸ்வாத் தாழ்வரை, ஹரப்பா, தட்சசீலா, ரோபெட் இவை முடிந்ததும் தற்கால காட்சிகள். இதை பாருங்கள், 3ஆம் நூற்றாண்டுக்கள் அஸ்வமேத யாகம் செய்த இடம் டேராடூனில் நடந்தது. இவை அகிச்சந்திரனின் சிலைகள். டாக்டரிடம் மும்முரமாகச் சொல்லிக் கொண்டிருந்தாள். ஒரு பெண் சிலை எதிரே வந்து சேர்ந்தார்கள். ஆர்க்கை பாணி சிலை இது. இது சிராவஸ்தியில் அகழ்வாராய்ச்சியின் போது இந்த ஆண்டு கிடைத்தது. சிவப்பு மண்ணில் செய்த இந்த படிமத்தின் காலம் கிமு 4ஆம் நூற்றாண்டு. டாக்டர் தன் கையெழுத்து பிரதியை புரட்டி பார்த்துவிட்டு நண்பர்களிடம் பிரெஞ்சில் சொன்னார். குளிர்ந்த தரையில் அந்த படிமத்திற்கு எதிரே எல்லோரும் உட்கார்ந்தார்கள். சிற்பத்தில் ஜீவக்கலை, துடிப்பு, செம்மை புலப்பட்டன. வாழ்க்கை பற்றிய கற்பனையை விட வாழ்க்கையே, பூமியில் சிருஷ்டியே அதில் தென்பட்டது. சிலையின் அழகையும் அமைப்பையும் பற்றி ஒவ்வொருவரும் தம் போக்கில் அதிசயித்து பாராட்டி விமர்சித்தார்கள். அந்த காலத்து கலைஞர்களுக்கு தம் கருத்துக்களை குறிப்பீடாக கலையுருவில் காண்பவர்களுக்கு புலப்படுத்த வேண்டிய பிரச்சனை இருந்திருக்கும். இந்த நோக்குதான் வேதகாலத்திற்கு பிறகு மூர்த்தி பூஜை, விக்கிரக வழிபாடு பரவி பிரபலமாக வழி செய்திருக்க வேண்டும். அருணா தன் கருத்தை தெரிவித்தாள். உருவம், அருவம், தன்மை, இன்மை பற்றியெல்லாம் கமால் அறிந்து வைத்திருப்பதை இனி யாரிடம் சொல்லப் போவான்? இந்த அறிவுக்கெல்லாம் இனி பயனில்லை. கமால் இதையும் சிந்தித்தான். அந்த படிமத்தினிடமிருந்து அவனுக்கு எந்தவிதமான செய்தியோ போதனையோ தூண்டுதலோ கிடைக்கவில்லை. வேதாந்த முடிவுப்படி பரிசுத்தமான அழகு பிரயோகம், நடுநிலையிலுள்ள ஆனந்த அனுபவம் மின்னலை போல் இணைந்தது. அதை பிரிக்க முடியாது. அது தானே வெளிப்படுகிறது. அது சுயம் பிரகாசம். ஒரு கலைஞனுடைய கற்பனை தேவலோக சிற்பி விஸ்வகர்மாவின் கற்பனையோடு இணைந்திருப்பதைப் போல் ஆத்மாவோடு அல்லது தன் நிலையோடு இணைந்து விடுகிறான். கலையை அழகை காண்பவன் அவன் ஆத்மாவிலேயே வாழவும் செய்கிறான். அவன் எப்போதும் பார்க்கிறான். அவனுடைய சொரூபம் எல்லா சிருஷ்டிகளுக்கும் ஊற்றுக்கால். உலகத்தின் சொரூபம் ஒவ்வொரு உருவத்திலும் பிரதிபலிக்கிறது. இந்த வேதாந்த நோக்கு பற்றி உன் கருத்தென்ன கமால்? இந்த சிற்பம் சிறப்பாக தோன்றுகிறதா, அல்லது மதுராபாணி சிற்பத்தை தான் நீ ஒப்புக்கொள்வாயோ?
மோசியோ ராவல் ஈடுபாட்டோடு பேசினான். பசித்திருப்பவனுக்கு கலையையோ தத்துவ ஞான போதத்தையோ ரசிக்க விமர்சிக்க இயலாததாகையால் எனக்கு இது அப்பாற்பட்டது. கமாலின் பேச்சில் இருந்த கடுமையும் வேதனையும் மற்றவர்களை துணுக்குற வைத்தன. சரி, இவன் கம்யூனிஸ்ட், டாக்டர் தீர்மானித்துக் கொண்டார். இவனுடைய சலிப்பு சல்லைத்தனத்திற்கு என்ன காரணம் இருக்கும்? அருணா யோசித்தாள். அமெரிக்கா சென்று உளவியல் துறையில் டாக்டர் பட்டம் பெற்று திரும்பியவள் கமாலை ஏறிட்டு பார்த்தாள். படித்த வாலிபன், நல்ல அழகன். நீங்கள் சமஸ்கிருதம் படித்திருக்கிறீர்கள் இல்லையா? புகழ்ச்சியாக கேட்டு வைத்தாள். ஏதோ ஒரு காலத்திலே கொஞ்சம் படித்திருக்கிறேன். மணியை பார்த்தான். கஸ்டடியினை சந்திக்க நேரமாவதை உணர்ந்தான். அந்த அழகிய பெண் சிற்பம் குளிர்ச்சியாக இருந்தது. கல் என்றுமே டைம்லெஸ் பிகம் என்பதற்கு அறிகுறி. நிகழ்காலத்தில் வெள்ளோட்டம் மிக வேகமுடையது. இதில் கடந்த காலங்களில் உதிர்ந்த இலைகள் மிதந்து வந்து சகதியில் சிக்கிவிடுகின்றன. இதே நினைவுத் தொடரில் கமால் சிந்தித்தான். இதற்காகத்தான் நான் மண்வெட்டியை கொண்டு மக்கிய இலைகள், சகதி, குப்பை கூளங்களையெல்லாம் சுரண்டிக் கொட்ட வேண்டும் என்று கூறுகிறேன். நான் இத்தகைய துப்புரவு பணியில்தான் ஈடுபட்டிருக்கிறேன். மூளை, சிந்தனை, மனது இவற்றுக்கு ஸ்பிரிங் கிளீனிங் தேவை, நல்ல சலவை தேவை. கடந்த காலத்துடன் தொடர்பை துண்டித்துக் கொண்டு விட்டேன். இதையெல்லாம் அந்த வெள்ளைக்காரர்களிடம் சொல்ல வேண்டும். பிறகு அந்த பதுமையை பார்த்து மனத்துள் சொல்லிக் கொண்டான். ஸ்ராவஸ்தியின் அழகிய யட்சினியே, உன்னை உருவாக்கியவன் எவனாக இருந்தாலும் சரி, அவன் தன் கருத்தை, கருதிய செய்தியை என் வரைக்கும் எட்ட வைக்க முடியவில்லை. உன்னை படைத்தவன் என்னுடன் தொடர்பு கொள்ள முடியாது. நான் உருவம் அருவம் பற்றிய ஆராய்ச்சி விவாதத்தில் இறங்க மறுக்கிறேன். இந்த தேசிய தொல்பொருள் கலைப்பொருள் கருவூலத்தை நான் சகல முற்கால நிலைகளுடன் எல்லா பாரத பகுதிகளுடனும் குமாரி அருணா வாஜ்பாயிடம் ஒப்படைத்து விட்டேன். கமால் அங்கிருந்து வெளியேறினான். ஐரோப்பிய அறிஞர்களின் குரல்கள் ஒலித்தன. ஆஹா, இந்த படிமத்தை படைத்தவனின் தொழில் பற்றி நாம் அறிய முடிந்தால் எவ்வளவு உபயோகமாக இருக்கும். இந்த விசித்திரமான தேசத்தில் வரலாற்றுக்கு எந்தவித சிறப்பும் கிடையாது, மதிப்பும் கிடையாது. டாக்டர் கிரீமர் சொல்லிக் கொண்டிருந்தார். நிகழ்ச்சிகளுக்கு எவ்வித மகத்துவமும் இல்லை. உண்மை என்பது வதந்திதான். காலத்தின் இடைவெளிக்கு எவ்வித மதிப்பும் கிடையாது. கணம்தான் சாசுவதம். மனிதன் ஊர் பேர் தெரியாதவன். அவனுடைய படைப்புகள், கலை சிருஷ்டிகள், இலக்கியம் எதற்குமே காலக்கடலில் தனி இடம் கிடையாது. ஒப்புக்கொள்வதும் இல்லை. ஆம், மனிதன் மரிக்கிறான். உடனே அவன் எரிக்கப்பட்டு விடுகிறான். காரணம், அவனுக்கென்று வரலாற்றுச் சிறப்பு பொருள் படைத்த நிலையில் எதுவும் கிடையாது. முசியோராவல் சொன்னார். எவ்வித ஆபத்தும் விபத்தும் இந்திய அறிவை பாதிப்பதில்லை, செல்வாக்கை செலுத்துவதும் இல்லை. காரணம், கேடுகளும் காலத்தின் கோலங்கள். வரலாறு இல்லை, கடந்தது, வரப்போவது, அழிவு, சாஸ்வதம் எதற்குமே நிலையில்லை. அதனால் இந்த பூத உடலை எரித்துவிடு. காரணம், இவை நிகழ்கால போக்கில் அடங்காதவை.
டாக்டர் ஸ்டீவர்ட் சொன்னார். இதனால்தான் கீழை நாட்டு கலைஞர்கள் தம் பெயர்களை குறித்து வைக்க தேவையில்லை என்று கருதினார்கள். நாம் இத்தகைய கலைஞர்களை பற்றி முழுமையாக அறிந்து கொள்ள முடியுமானால், இங்கே எத்தனை எத்தனை மைக்கேலேஞ்சலோக்கள் மிக அமைதியாக ஆனந்தமாக அனாமதேயர்களாக இருக்கிறார்கள். இதையெல்லாம் கேட்டுவிட்டு கமால் வெளியேறினான். நாம் என்கிற உணர்வே காலம்தான், மோசியோராவல் கூறினார். விஸ்தாரத்தை விரிந்த பரப்பை உணர முடியும், காலத்தையோ சிந்திக்கத்தான் முடியும், டாக்டர் கிரீமர் சொல்லிக் கொண்டிருந்தார். கமால் கஸ்டடியினை சந்தித்து தன் அலுவலை முடித்துக் கொண்ட பின் கௌதம நீலாம்பரனை சந்திக்க ஆல்ப்ஸ் ரெஸ்டாரண்ட்டுக்கு போகவில்லை. நேரே லாஜ்வதி வீட்டுக்குச் சென்றான். அவளிடம், என் பெயருக்கு போன் வந்தால் நான் இன்னும் திரும்பவில்லை என்று சொல்லிவிடு என்று சொல்லிவிட்டு அறைக்குள் போய் படுத்துக்கொண்டான். உடனே தூங்கிவிட்டான். கௌதமன் ஒரு மணி நேரம் ஆல்ப்ஸ் ரெஸ்டாரண்டில் கமாலுக்காக காத்திருந்தான். பல இடங்களுக்கு போன் செய்தான். கமால் இருக்குமிடம் தெரியவில்லை. ஏமாற்றச் சலிப்புடன் தன் அலுவலகத்திற்கு போய் சேர்ந்தான். புத்த ஜெயந்தியை மிக விமர்சையாக கொண்டாட சர்க்கார் பெரிய ஏற்பாடுகள் செய்து கொண்டிருந்தது. இரவு வரைக்கும் கௌதம் அலுவலகத்தில் பணிபுரிய வேண்டியிருந்தது. முக்கியமான ஃபைல் சம்பந்தமாக குமாரி அருணா வாஜ்பாயிக்கு போன் செய்தான். அவள் டாக்டர் கிரீமருடன் நேஷனல் மியூசியத்துக்கு போயிருப்பதாக பதில் வந்தது. கௌதம் எரிந்து விழுந்தான். கமால் கிடைக்காததே அவனுக்கு வேதனை. இப்படி யாரை தேடினாலும் கிடைக்கவில்லை என்றால் கோபம்தானே வரும். எல்லோரிடத்திலும் கோபம் அவனுக்கு. தன் பேரில் கூட. டாக்டர் கிரீமர் குழுவினரையும் அந்த அருணாவையும் கொன்று போடலாமா என்று தோன்றியது. அந்த ஃபைல் அவசரமாக தேவைப்பட்டது. அதை வெகு விரைவாக தன் மேலதிகாரி ஜாயிண்ட் செக்ரட்டரிக்கு அனுப்ப வேண்டும். உடனே காரில் ராஷ்டிரபதி பவன் சென்றான். மியூசியம் பக்கம் போய் பார்த்தான். அவர்களை காணவில்லை. மனச்சல்லையோடு பல அறைகளில் நுழைந்து பார்த்தான். ஒரு சிற்பத்திற்கு எதிரே தகவல் ஒலிபரப்பு இலாக்காவின் கையேடு ஒன்று கிடந்தது. டாக்டர் கிரீமர் இதை இங்கு மறதியாக விட்டு போயிருக்க வேண்டும். கௌதமன் அதை எடுத்து பார்த்தான். சிராவஸ்தியிலிருந்த எழில்மிகு யஸ்னி. உடனே அந்த சிற்பத்தை பார்த்தான். அதன் தோற்றம் அவனது சினத்தை மேலும் கிளர்த்தியது. எண்ணம் கிளர்ந்தது. நீ என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறாய்? உன்னை நான் துளியும் மதிக்கவில்லை. உன் தோற்றத்தையே மறந்து கொண்டிருக்கிறேன். உருவம் வெறும் தகவல்தான். என் உள்ளத்தில் பதிந்திருக்கும் உருவத்தை அந்த தேவலோகச் சிற்பி விஸ்வகர்மா மட்டுமே உணர முடியும் சொல்லிக் கொண்டான். சிராவஸ்தியில் அகழ்வாராய்ச்சியிலிருந்து கிடைத்த அந்த சிற்பம் கதம்பமாக்கிளையை ஒயிலாக பற்றி நிற்கும் எழில்மிகு நங்கை யஸ்னி கௌதம நீலாம்பரனை மலர்ந்த விழிகளால் பார்த்து கொண்டிருந்தாள். கௌதம் அதன் அருகில் சென்று முகத்தை தடவி பார்த்தான். ஆர்கேயிக் சிற்பபாணியின் தலை சிறந்த எடுத்துக்காட்டு தனக்குள் சொல்லிக் கொண்டான். பண்பாடு கலாச்சாரம் என்று பிரபலப்படுத்தும் கலை பத்திரிகையில் இந்த புதிய ஆராய்ச்சி கண்டுபிடிப்பு பற்றி சிறப்பு கட்டுரை வெளிவர வேண்டும். கடமைப்பட்டுள்ள பிரச்சார நிபுணனை போல் சிந்திக்கலானான். பிறகு வெளியே வந்து விட்டான்.
ரயில் புறப்படும் நேரம். கமால் லாஜ்வதிக்கும் அவள் கணவருக்கும் குதாஹாஃபிஸ் கூறிவிட்டு பெட்டிக்குள் ஏறி அமர்ந்தான். ரயில் கிளம்பி ஸ்டேஷனை கடந்தது. யமுனையின் பாலம், செங்கோட்டை சுவர்கள், கடைவீதி, சாலைகள், கட்டிடங்கள் ஜன்னல் வழியாக பார்த்து வந்தான். அவன் சென்று கொண்டிருக்கிறான். வாழ்க்கை, உலக இயக்கம் தொடங்கும். ஒரு நபர் பிரிந்து சென்றதால் மாறுதல் ஏற்பட்டு விடாது. இந்த மனிதர்கள் இப்போது வேறுபட்டவர்கள், வேறு வழியில் போய்க் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் கமாலுக்கும் இடையில் ஒட்டுறவுக்கு எந்த வாய்ப்பும் இல்லை. அவர்களால் அவனுக்கு ஆக வேண்டியது ஒன்றும் இல்லை. அவர்களும் கமால் இல்லாமையை பொருட்படுத்த மாட்டார்கள். ரயில் வயல்களை கடந்து கொண்டிருந்தது. ஒவ்வொரு பயணத்திற்கும் மகத்தான பொருளுண்டு. ஒரு முறை கௌதமன் சொன்னான், பாரதத்தின் தனிச்சின்னமே யாத்திரைதான், போய்கொண்டே இருப்பது. எதையாவது நாடி நாடி தேடி தேடி செல்கிற பழக்கம். கைலங்கர் எங்கோ இப்படி எழுதியிருக்கிறார். கமால் ராதாகிருஷ்ணனின் நூல் ஒன்றை பிரித்து வைத்துக் கொண்டான். இந்திய தரிசனத்தில் எவரும் எவருக்கும் ஆணையிடுவதில்லை. இதை கட்டாயம் செய் அல்லது இப்படி நீ செய்தாக வேண்டும். இந்த வலுக்கட்டாயம் கிடையாது. இங்கு மனிதன் தன் கர்மாக்களுக்கு உரிமையுள்ள செயலாளி. கமால் புத்தகத்தை ஜன்னல் வழியாக வெளியே வீசி எறிந்துவிட்டு இருக்கையில் படுத்துக்கொண்டான். பஞ்சாபில் உள்ள ஸ்டேஷன்கள் கடந்து போயின. அம்பாலா, லூதியானா, ஜலந்தர் சுவர்களில் உருதுவில் சினிமா விளம்பரங்கள் தென்பட்டன. பிளாட்பாரத்தில் துப்புரவான தரையில் சீக்கிய மாதர்களின் வண்ண வண்ண சல்வார்கள் விளக்குளியில் பளிச்சிட்டன. பொழுது புலர்ந்தது. ட்ரெயின் அமிர்த்சர் வந்து சேர்ந்தது. பல இடங்களிலும் முசல்மான் குருமார்களின் சமாதிகள் வெறிச்சோடி கிடந்தன. சீக்கிய பெண்கள் ஒற்றையடிப்பாதையில் வரிசையாக போய்க் கொண்டிருந்தார்கள். சீக்கிய விவசாயிகள் சாகுபடியில் இறங்கிவிட்டார்கள். பல இடங்களில் எரிந்த வீடுகள் இடிந்து கிடந்தன. அமிர்த்சர் பிளாட்பாரத்தில் புர்கா அணிந்த ஏழை முஸ்லிம் பெண்டுகளும் கிழவர்களும் விசாவில் கையொப்பம் பெறுவதற்காக கும்பலாக காத்திருந்தார்கள். ட்ரெயின் கிளம்பியது. இரு நாட்டு சோல்ஜர்களும் பெட்டிகளில் காவல் நின்றார்கள். திடீரென்று வேறொரு தேசம் தொடங்கிவிட்டது. இரு சர்தார்கள் புல்வெளியில் காவல் நின்றார்கள். நான் பாகிஸ்தானத்தில் இருக்கிறேன், இந்தியாவிலிருந்து வந்திருக்கிறேன், அகதி, உத்தரப்பிரதேசத்து முசல்மான், புகழ் நாடி திரியும் வந்தேரி, வீடு வாசல் இல்லாத ஏதலன். ட்ரெயின் எல்லையை தாண்டிவிட்டது. இத்தனை நாட்களாக தன் மனவலியெல்லாம் கூட்டி கண்ணீரை அடக்கிக் கொண்டிருந்தான் கமால். தூணுக்கு பக்கத்தில் ஒரு சீக்கிய சோல்ஜர் துப்பாக்கியை தாங்கியவாறு நிற்பதைக் கண்டு குழந்தை மாதிரி விக்கி விக்கி அழுதான். சக பயணி தன்னை ஒரு தினுசாக பார்ப்பதை உணர்ந்தான். அவன் பாகிஸ்தான் எல்லை காவல் படையைச் சேர்ந்த போலீஸ் அதிகாரி. அமிர்த்சரிலிருந்து லாகூர் திரும்புகிறவன்.
கமால் வெட்கிப் போனான். அந்த போலீஸ் அதிகாரி தன்னை பார்த்து, நீ இதுவரைக்கும் பகமை கொண்ட இரண்டு இடங்களுக்கும் விசுவாசமுள்ளவனாக இருந்துவிட்டு வந்திருக்கிறாய், மகா கேவலம் என்று ஏசுவது போல் இருந்தது. எல்லோருமே தன்னை அவநம்பிக்கையுடன் பார்ப்பது போல் தோன்றியது கமாலுக்கு. இந்தியாவின் உளவாளி, இந்திய வேவுக்காரன் என்று ஏசுவது போல் இருந்தது. ட்ரெயினின் சக்கரங்களும் இப்படியே இறைவது போல் ஒலித்தன. கமால் கலவரத்துடன் எழுந்தான். ட்ரெயின் லாகூரை நெருங்கிக் கொண்டிருந்தது. அவன் உள்ளம் படபடத்தது. லாகூரிலிருந்து கராச்சிக்கு விமானத்தில் சென்றான். இப்போது அவனுடைய புதிய வாழ்க்கை அவன் எதிரே காத்திருந்தது. டைரியை எடுத்தான். கராச்சி போய் சேர்ந்ததும் பல முக்கிய அலுவல்கள் அவனை எதிர்நோக்கி இருக்கின்றன. பங்களா கட்டுவதற்கு பிளாக் மார்க்கெட்டில் சிமெண்ட்டும் இரும்பும் வாங்கியாக வேண்டும். மிஸ்டர் எக்ஸ் அவர்களுக்கு ஜிம்கானாவில் ஒரு பார்ட்டி கொடுக்க வேண்டும். இனி நான் எங்கே போக முடியும்? தன்னையே கேட்டுக்கொண்டான். மோசமான சரிந்து வரும் சமுதாயத்தில் மனிதன் எப்படி நேர்மை நாணயத்துடன் இருக்க முடியும்? இது குறித்தும் யோசிக்கத்தான் வேண்டியிருக்கிறது. அவன் விமான உபசரிப்பு பெண்ணிடம் சொல்லி இரண்டாம் தடவையாக காஃபி வரவழைத்தான். பிறகு டான் பத்திரிகையை படிக்கத் தொடங்கினான். பாகிஸ்தான் அமைச்சரவையில் சலசலப்பு. பிரதம மந்திரி ராஜினாமா செய்துவிட்டார். புதிய பிரதமர் ஜஹாங்கீர் பார்க்கில் நடந்த பொதுக்கூட்டத்தில் நிகழ்த்திய சொற்பொழிவு. கமால் ஜன்னல் வெளிப்பாக வெளிப்பக்கம் பார்த்தான். வானத்தில் மேகங்கள் விரைவாக கவிந்து வந்தன. சிறிது நேரத்திற்கெல்லாம் மழை வரப்போகிறது. அவன் ஜன்னல் திரையை இழுத்து மூடினான். நானும் சமம்தான். எனக்கு நானே புதைகுழி தோண்டிக் கொள்ளப் போகிறேன். எனக்காக நானே அழவும் போகிறேன். சீட்டில் தலை சாய்த்து கண்களை மூடிக்கொண்டான். அக்னி நதி தொடரும்.